Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான சுவையில் ஈஸியான சைடிஷ் ரெசிபி ஒரே விசில் தாங்க, வீடே மணக்க பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். சப்பாத்தி, பூரி, தோசையோடலாம் அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஆப்பம் இடியாப்பத்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ இந்த சைடிஷ் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா சுட தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அஞ்சே நிமிஷத்தில் ஊறிடும். இப்போ இதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு மிக்சர் ஜாரில் ரெண்டு பத்தை தேங்காவை கீறி சேர்த்துக்கங்க. கூடவே அஞ்சாறு சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஊற வச்ச முந்திரி கசகசாவை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணிக்கங்க. ஒரே விசிலில் சட்டுன்னு செஞ்சிடலாம். குக்கர் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெயில் ரெண்டு பிரிஞ்சலை, ரெண்டு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, கூடவே கல்பாசி சேர்த்துக்கங்க. இந்த சால்னாவுக்கு கல்பாசி தான் நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பழுத்த பெரிய சைஸ் தக்காளியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வதக்க பார்த்தே இந்த சால்னாவுக்கு வேண்டிய உப்பையும் சேர்த்துக்கங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சீக்கிரமாக வெங்காய தக்காளி வதங்கி வந்துடும். உப்பு சேர்த்து வதக்கிறப்ப பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான புதினா நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதுக்கு வேண்டிய மசாலாவை சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. கறி மசாலா பொடி இருந்தாலும் சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் முந்திரி விழுதை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தேங்காவோட சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் தேங்காய் முந்திரி விழுதை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக ஊற்றிக்கங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா இது மாதிரி மசாலாவோட கலந்துட்டு இப்போ மிக்சர் ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. நான் ஒரு முந்நூறு எம்எல் கிட்ட தண்ணி ஊற்றிருக்கேங்க. சால்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்து கொடு கலந்துக்கங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே விசில் தான். ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே வீடே மணக்கும். பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வருங்க. பக்கத்து வீட்டில் உங்கள் வீட்டை நான்வெஜ்ஜான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு மணமும் சுவையும் சூப்பராக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் திறந்துடுங்க. நல்ல மணக்க மணக்க சுவையான சைவ கெட்டிச்சால்னா ரெடி ஆகிடுது. ஹோட்டல் சுவையில் சூப்பராக அருமையாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறுங்க. நீங்கள் இதை காலையில் செஞ்சிட்டிங்கன்னா போதும். காலையில் டிஃபன், மதியம் லஞ்சு, நைட்டு டின்னருக்கும் வச்சு அசத்தலாம். இந்த சுவையான சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.